கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர். நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளான 2 பேருந்துகள், நடத்துனர் பலி. திசை திருப்பி அனுப்பப்பட்டு கட்டுநாயக்காவுக்கு வந்த 2 விமானங்கள். இலங்கை விமானப்படைக்கு ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல். கடும் மழையினால் வெள்ளத்தில் மூழ்கிய நாட்டின் பல்வேறு பிரதேசங்கள். நாட்டின் பல பகுதிகளில் மின் விநியோகத்தை இடைநிறுத்த நடவடிக்கை. நாட்டிலுள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் நாளை விடுமுறை, கல்வி அமைச்சின் அறிவிப்பு. சீரற்ற காலநிலை, இலங்கையின் பல பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட 38,40,000 ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட சிகரெட்டுகளுடன் வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நேற்று முன்தினம் இரவு போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். நீர்கொழும்பு பிரதேசத்தில் வசிக்கும் 38 வயதுடைய வர்த்தகர் ஒருவரே இந்த சிகரெட் கையிருப்புடன் கைது செய்யப்பட்டுள்ளார். களுத்துறை பாணந்துறை பேருந்து நிலையத்திற்கு அருகில் தனியார் பேருந்துடன் அரச பேருந்து ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் அரச பேருந்தில் பயணித்த நடத்துனர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 4 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர் பாணாந்துறை டிப்போவில் கடமையாற்றும் நடத்துனர் என தெரிய வந்துள்ளது. அரச பேருந்து பாணாந்துறை பேருந்து நிலையத்தை நோக்கி திரும்ப முற்பட்ட போது கொழும்பிலிருந்து பாணாந்துறை நோக்கி பயணித்த தனியார் பேருந்துடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தை அடுத்து தனியார் பேருந்தின் சாரதி அங்கிருந்து தப்பி சென்றுள்ளதுடன் அவரை கைது செய்வதற்கான விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளனர். சீரற்ற காலநிலை காரணமாக கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்த 2 விமானங்கள் மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிங்கப்பூரில் இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் UL 309 மற்றும் அபுதாபியில் இருந்து EY 394 என்ற எத்தியாட் ஏர்வேஸ் விமானம் கட்டுநாயக்காவை சுற்றியுள்ள பாதகமான வானிலையினால் மத்தள விமான நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் மத்தள சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்ட சிங்கப்பூரில் இருந்து வந்த UL 309 Sri Lankan airlines விமானத்தை மீண்டும் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு கொண்டு வருவதற்காக கொழும்பிலிருந்து மத்தளைக்கு புதிய பணியாளர்களை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அனுப்பியுள்ளது. விமானப்படைக்கு சொந்தமான விமானங்களில் சுமார் 45% பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதாக தெரிய வந்துள்ளது.
கோவிட் தொற்று நோய்களின் போது அத்தியாவசிய தேவைகளை மேற்கொண்ட விமானங்களின் பராமரிப்புக்காக செலவிடப்படும் பெரும் தொகையை தாங்கிக் கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த பிரச்சினைக்கு தீர்வாக அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலிய அரசிடம் இருந்து 2 விமானங்களை இலங்கை விமானப்படை பெறவுள்ளது. மேலும் விமானப்படையின் கிங் ஏர் B-200 Beechcraft விமானம் கடல் மற்றும் நில கண்காணிப்புக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மனித மற்றும் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான சோதனைகளை நடத்துவதற்கும் பரந்த பகுதியை கண்காணிக்கவும் இந்த விமானம் போதுமானதாக இல்லை எனவும் தெரிய வந்துள்ளது. இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வாக அமெரிக்காவினால் இலங்கைக்கு ஒதுக்கப்பட்ட வெளிநாட்டு நிதியுதவியின் கீழ் அமெரிக்காவால் தயாரிக்கப்பட்ட கிங் ஏர் 360ER ரக விமானம் ஒரு வருட உதிரி பாகங்களுடன் இலங்கைக்கு வழங்கப்பட உள்ளது. மேலும் ஆஸ்திரேலிய அரசாங்கம் கிங் ஏர் 350 ரக விமானத்தை இலங்கைக்கு வழங்க உள்ளதுடன் ஒரு வருட உதிரி பாகங்களும் வழங்கப்பட உள்ளது. இந்த விமானத்தின் தற்போதைய மதிப்பு 15 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விமானங்களை பெறுவது தொடர்பான அமைச்சரவை பத்திரத்தையும் பாதுகாப்பு அமைச்சு ஒப்புதலுக்காக சமர்ப்பித்துள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் நாட்டின் பல்வேறு பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கொழும்பின் பல வீதிகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் குறித்த பகுதிகளில் போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டின் பல பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் மண் சரிவு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சீரற்ற காலநிலை காரணமாக நாளைய தினம் பாடசாலைகளுக்கு விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் மின்சார விநியோகத்தை இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மின்சார மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி காலி, களுத்துறை, ரத்னபுரி, கொழும்பு மற்றும் கேகாலை போன்ற பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் மின்சாரத்தை துண்டிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் சுலாக்ஷா ஜெயவர்தன் தெரிவித்துள்ளார். வெள்ள நிலைமை காரணமாக மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் அந்த பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் நாளை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. பாடசாலைகளுக்கு நாளைய தினம் விடுமுறை வழங்குவது தொடர்பில் தீர்மானத்தை எடுக்கும் அதிகாரம் மாகாண கல்வி அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி ராஜாங்க அமைச்சர் அரவிந்தகுமார் தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக பல பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் மண் சரிவு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 3834 குடும்பங்களைச் சேர்ந்த 13,717 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதேவேளை பல நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதனை அண்டியுள்ள குடும்பங்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறும் எச்சரிக்கப்பட்டுள்ளன.
சீரற்ற வானிலை காரணமாக களனி, களு, கிங் மற்றும் நில்வள கங்கைகளை சூழவுள்ள தாழ்நில பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. களுகங்கையின் மேற்பகுதியில் கணிசமான மழை பெய்தமையால் அடுத்த 48 மணித்தியாலங்களில் ரத்தினபுரி மாவட்டத்தில் பெல்மடுல்ல, நிவித்திகல, குருவிட்ட, அயகம, எலபாத்த, ரத்தினபுரி ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளின் தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் சாத்தியம் காணப்படுகிறது. அத்துடன் களுத்துறை மாவட்டத்தின் இங்கிரிய, ஹொரண, தொடங்கொட மற்றும் மில்லனிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு உட்பட்ட தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதோடு நில்வளகங்கையின் மேல் பகுதியில் நேற்றிரவு முதல் பெய்து வரும் மழையினால் வஸ்கொட, கொட்டபொல, பிட்டபெத்தர, அக்குரச, அத்துரலிய, மாலிம்பட, கம்புருப்பிட்டிய, திகாகொட, மாத்தறை மற்றும் தெவினுவர பிரதேச செயலக பிரிவுகளின் தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் உள்ளது. மேலும் கிங்கங்கையில் பெய்து வரும் கடும் மழையினால் நெலுவ, தவலம, நாகொட, நியாகம, வெலிவிட்டிய, நிவித்துவர, எல்பிட்டிய, அக்மீமன, பத்தேகம மற்றும் போபே, போத்தல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளின் தாழ்நில பிரதேசங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும் என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் களனி கங்கையில் கணிசமான மழை பெய்து வருவதால் தெகியோவிட்ட, ருவன்வெல்ல, சீதாவக்க, தொம்பே, ஹோமாகம, கடுவல, பியகம, கொலன்னாவ, கொழும்பு மற்றும் வத்தளை ஆகிய பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்ட தாழ்நில பகுதிகளுக்கும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர். நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளான 2 பேருந்துகள், நடத்துனர் பலி. திசை திருப்பி அனுப்பப்பட்டு கட்டுநாயக்காவுக்கு வந்த 2 விமானங்கள். இலங்கை விமானப்படைக்கு ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல். கடும் மழையினால் வெள்ளத்தில் மூழ்கிய நாட்டின் பல்வேறு பிரதேசங்கள். நாட்டின் பல பகுதிகளில் மின் விநியோகத்தை இடைநிறுத்த நடவடிக்கை. நாட்டிலுள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் நாளை விடுமுறை, கல்வி அமைச்சின் அறிவிப்பு. சீரற்ற காலநிலை, இலங்கையின் பல பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை.